அபிகார்ஸில் நீங்கள் பார்க்குற வண்டி டாட்டா இண்டிகா சார். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், செகண்ட் ஓனர், கிலோமீட்டர் கம்மியாக தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. ரெண்டே ஓனர் தான் சார் வண்டிக்கு. Leather seat cover, company set, sub woofer எல்லாமே வந்துடும். ஏசி கூலிங்லாம் அருமையாக இருக்கும். தெளிவான வண்டி சார். ரெண்டு டயர் ஃபுல் பட்டன் இருக்கும். ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஆஃப் கண்டிஷன் இருக்கும். ஒயிட் கலர் வண்டிங்க. வண்டி இப்போ தான் வந்திருக்கு. அபிகார்ஸில் மொத்தம் நாலு இண்டிகா இருக்குது சார். ஒன் பை ஒன்னாக எல்லாமே நம்ம சேனலில் வீடியோ போட்டிருப்போம், பாருங்கள். தெளிவான வண்டி. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. மேலே லக்கேஜ் கேரியரோட தெளிவான வண்டிங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே ஃபிட்டடாக போட்டிருக்காங்க. அடிஷ்னலாக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா அப்படியே கையில் குத்தலாம் சார். அடிஷ்னல் வீல் கப்பு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஃபார்க் லேம்ப்பு எல்லாமே இருக்குது. தெளிவான வண்டி, ஒரிஜினல் பெயிண்டோடு இருக்கும் சார். இந்த வண்டி நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபாய் வெரி ஃபைனலாக கொடுத்தலாம். நேரில் வாங்க. வண்டி பிடிச்சிருந்தா ப்ரைஸ் நெகோஷியபிள் தான் சார். நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஆர்சி ஓனர் வண்டி தான், அப்படியே நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் சார். டேரெக்டாக ஆர்சி ஓனர் நம்பர் கொடுக்குறேன், நீங்களே கான்டாக்ட் பண்ணி பேசி வண்டி எடுத்துக்கலாம். வண்டியில் எல்லா ஆப்ஷனும் இருக்குது சார். இந்த வண்டியில் ஏசி நல்ல கூலிங்கில் இருக்கும். பவர் ஸ்டேரிங் வண்டி. இண்டிகா பொறுத்த வரைக்கும் மைலேஜ் கம்பல்சரி இருபத்தி ரெண்டு கொடுக்கும் சார். டிடிஐ இன்ஜினு.